வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் நம்ம பகவான் அந்த ஒளி நிறைந்த அந்த பாதைக்கு செல்லும் போது, அதாவது மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ்வதற்குண்டான அந்த வழியை தேடி போயிட்டே இருக்கிறாரு. அதனுடைய மீதி தொடக்கத்தை நான் அடுத்த வாரம் சொல்றேன்னு சொன்னீங்க. இப்போ எங்களுக்கு அந்த தொடக்கத்தை சொல்லுங்க சார்.
சாவித்திரிக்கு மரணமில்லாத பெருவாழ்வை சத்தியவானுக்கு பெற்றுக் கொடுப்பதோடு, ஆனால் இந்த புவியில் இருக்கிற மக்கள் மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு இருக்கும் பொழுது சாவித்திரிக்கு அந்த பலம் தேவைப்படுது. அதுக்கு தான் அந்த பிரபஞ்ச மையப்புள்ளியை தேடிக்கிட்டு போகிறாங்க. அதாவது அஸ்வபதியினுடைய அனுபவம். அஸ்வபதினா பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய அனுபவம். அரவிந்தருடைய அனுபவங்கிறத சாவித்திரி பாத்திரத்துக்குள்ளே சொல்லிட்டு வர்றார். Ascent to the emptiness of the supreme அப்படின்னு பகவான் சொல்கிற வரிகள். உன் வெறுமையான இதயத்துடன் இணையணும். எது இணையணும்? அந்த பிரபஞ்ச மையப்புள்ளி இணையணும். எம்டினஸ் ஆஃப் சுப்ரீம், அதனுடைய அர்த்தம் அதுதான். நமக்கு உள்ளே இருக்கிற எல்லாமே பூரணத்துவம் அடைஞ்சிடுச்சான்னா இல்லை. நம்ம உடம்புல ஏராளமான ஆர்கான் இருக்குது, கோடான கோடி செல்கள் இருக்கிறது. இந்த உடம்புல இருள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? பொய்மை இல்லைன்னு சொல்ல முடியுமா? அகங்காரம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நோய் இல்லைன்னு சொல்ல முடியுமா? வினை பயன்கள் பதிவு இல்லாமல் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இந்த சாதாரண இந்த மனித உடலுக்குள் பல்வேறு விதமான ஒளிக்கு எதிரானவை படிந்திருப்பதால் இது பூரணத்துவம் பெறவில்லை. பகவான் என்ன சொல்லுகிறார் சாவித்திரி மூலமாக? நாம் ஒரு பூரணத்துவம் அடைந்திருந்தால் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம். நமக்கு கேள்வி என்ன? மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமா? பகவான் பதில், நம் உடல் முழுதும் பூரணத்துவம் பெற்றிருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். ஆனால் பெற முடியும்னு சொல்றார். அதற்கு எந்த வழின்னா, சாவித்திரி தன் ஆன்மாவை அறிந்தது போல நாம் அறிந்து கொண்டால் இது சாத்தியம். அவள் ஆன்மாவை அறிந்து கொண்ட பிறகு தொடர்ச்சியாக பிரபஞ்ச அன்னையை சந்தித்தார். அர்த்தநாரீஸ்வரர் உடன் வந்தார், மாய கண்ணன் வந்தார், காளியும் வந்தார், அன்பின் தேவதையும் வந்தார். இப்ப சாவித்திரியினுடைய தொடக்க காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெகட்டிவான எண்ணம் இருந்ததே கிடையாது. என்று வருமோ, இன்று வருமோ, மரணம் என்றுதான் வருமோ என்ற பயம், கவலை ஒரு இடத்துல அவங்களுக்கு இருந்ததே கிடையாது. ஒருவேளை நம்ம தோற்றுவிட்டால் என்னாவது என்கிற எதிர்மறை எண்ணம் வரல. நமக்கு ஆயிரம் முறை வரும். எது? சாதாரண விஷயத்துல. இன்னைக்கு ரோட்டில் காய்கறி விற்றுட்டு போகிறவன் ரெகுலராக வருவானா வரமாட்டானான்னு டவுட் வந்துடும். இன்னைக்கு வீட்டுக்கு வர்ற வேலைக்காரம்மா வருவாங்களா வரமாட்டாங்களான்னு டவுட் வந்துடும். எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு எதிர்மறை எண்ணம் வரும். ஆனால் மரணம் புருஷனுக்கு வரப்போகிற அந்த வினாடி முன்னாடி வரைக்கும் கூட அவங்களுக்கு அந்த சந்தேகம் வரல, டவுட் வரல, அந்த நெகட்டிவ் தாட் வரல. அதுதான் சாவித்திரிகிட்ட நம்ம கற்றுக்கணும். பிரபஞ்ச அன்னையோட சக்தியும் வேற இவங்களோட இணைஞ்சு வருது. யூனிவர்சல் படைத்த அந்த ஆனந்தத்தினுடைய மையம், அந்த முழுமையினுடைய வெற்றிடத்தையும் தன் மனதினுடைய வெற்றிடத்தையும் இணைத்து கொண்டால் பிரபஞ்ச மையத்தையும் தன் மையத்தையும் இணைத்துக் கொள்கிறார் இதயத்தில். இப்போ புதுசா இன்னைக்கு பிறந்த மாதிரி சாவித்திரி நிற்கிறா. எல்லா கடவுளர்களும் அவளோடு சேருகிறார்கள். ஆன்ம பெருவெளியான பிரபஞ்ச அன்னையும் இணைந்ததால் உருவமாயிருந்த சாவித்திரி அருவமாய் அரவிந்தருக்குள் புகுந்து அன்னையுடன் கலந்து ஹிமாலய கண்டகி என்ற நதி கங்கையுடன் கலந்து சால கிராமக்கள் போல சாவித்திரி என்ற புனித நதியாய் ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழ் மண்ணிலே, அதுவும் நம் அருகாமையிலே பெரும்பேர் கண்டிகையிலே. சாவித்திரியினுடைய பயணத்தில் அவள் பின்பற்றிய யோக அனுபவங்களை நாம் பெற்றுவிட்டால் மரணத்தை வெல்ல முடியும் என்பது அரவிந்தருடைய கருத்தை தான் அசுபதியாக கதாபாத்திரம் கொண்டு சாவித்திரியின் ஊடே தன் கருத்தை சொல்லி நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்பிய அந்த மகா யோகி, அந்த சைத்தன்ய புருஷன், அந்த சுப்ராமெண்டல் சூப்பர் ஹியூமன் தன்னுடைய கனவையெல்லாம் சாவித்திரிக்குள் இறக்கி புத்தகமாக மட்டுமில்லாமல் நம் அகக்காட்சியை தாண்டி புறக்கண்களுக்கு தெரியும்படியாக சில அரூபமாக பெரும்பேற்கண்டியிலே இன்று அமர்ந்திருக்கிறாள். பகவானுக்கு தோன்றிய அருவம், அன்னைக்கு தோன்றிய அருவம் உருவமாக வருவதற்கு காலம் ஏன் இப்பொழுது எடுத்தது என்றால், சாவித்திரி என்பவள் பிரபஞ்ச சக்தி, உண்மையின் உறைவிடம், நேர்மையின் இருப்பிடம், இந்த பிரபஞ்சத்தினுடைய தாய்களுக்கெல்லாம் தாய், கடவுள்களுக்கெல்லாம் கடவுள். அவள் கோயில் கொள்ள வேண்டுமானால் இந்தியாவில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் கோயிலாக இருக்க வேண்டும். என்ன கோயில்? நம்முடைய சாவித்திரி கோயில் என்பது வழக்கமான கோயில் இல்லை. என்ன அப்படி வழக்கமில்லாத கோயில் இல்லை? இந்த கோயில் முழுக்க முழுக்க மக்களுடைய அறியாமையை போக்குகிற கோயில், அகங்காரத்தை நொறுக்குகிற கோயில், தன் ஆன்மாவை உணர வைக்கிற கோயில், ஆன்மாவை கடந்து போவதற்கு வழிகாட்டுகிற கோயில், நமக்குள் இருக்கிற பிரபஞ்ச அன்னையை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய, வழிநடத்தி செல்லக்கூடிய, கூட்டிச் செல்லக்கூடிய கோயில், பிரபஞ்ச அன்னையின் அதிகாரத்திற்கு நம்மை ஒப்படைக்க வைக்க நமக்கு உதவுகிற கோயில், வந்தவர்களை வாழ வைக்கக்கூடிய கோயில், சாவித்திரியை ஏற்றுக்கொண்டவர்களை சரித்திரமாக்கக்கூடிய கோயில். சாவித்திரி தேவி கோயில் என்பது அங்கே மக்களால், மக்கள் கொடுத்த நன்கொடையால் உருவாக்கின மக்கள் கோயிலில் அங்கே வரக்கூடிய, எதிர்காலத்தில் வரக்கூடிய எந்த ஒரு நன்கொடையும் காணிக்கையும் சாவித்திரி தேவிக்குத்தான் செலவாகும், சாவித்திரி தேவியுடைய அன்பர்களுக்குத்தான் செலவாகும், பகவானும் அன்னையும் கொண்ட கொள்கைக்குத்தான் செலவாகும், சாவித்திரி ஞானத்தை உலகத்துக்கு கொண்டு போகத்தான் செலவாகும். ஒருபொழுதும் மருத்துவக் கல்லூரியோ இன்ஜினியரிங் கல்லூரியோ கோயில் என்ற பெயரில் கொள்ளையடிக்கிற பல கூட்டங்களுக்கு மத்தியில் ஒரு உத்தமனை தேடி இருந்த அரவிந்தர், சாவித்திரி கோயிலை கட்டுவதற்கு ஒரு மகா யோகியனை தேடிக்கொண்டிருந்த Annai, சாவித்திரி நான் இந்த வடிவத்தில் தான் வருவேன், இப்பொழுதுதான் வருவேன், இந்த மக்களால் தான் வருவேன், இந்த காலத்தில் என்னை முன்னின்று எடுத்து நடத்துவதற்கு ஒரு கூட்டமாக ஒரு மக்கள் முயற்சி எடுப்பார்கள், அப்பொழுதுதான் நான் வருவேன் என்று சாவித்திரி பொறுத்திருந்து போன வருடம் தானே வந்தால் அவளை இந்த பூமியிலே உருவாக்க எத்தனையோ கோடான கோடி மக்கள், எவ்வளவு கோடீஸ்வரர்கள், எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள், ஏன் இந்த அடியேனை தேர்ந்தெடுத்து நம் மக்களை தேர்ந்தெடுத்து அவள் வெளிப்பட்டாள்? அவளுக்கு தேவை சத்தியமானவர்கள். நாம் சத்தியமானவர்களாம் சேர்ந்து உருவாக்கியதனால் அவள் தேர்ந்தெடுத்த காலம் பகவானுடைய நூற்றாண்டு காலம். நாம் இருக்கின்ற, விரும்புகின்ற, வாழுகிற காலத்தில் வந்த அந்த சத்தியத்தை, சாவித்ரி தேவதையை நாம் கண்ணுற காண்கிற ஒரு பாக்கியம் பெற்ற பெருமைசாலிகளாக நாம் இருப்பதனாலே, அரவிந்தர் அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்ததினாலே, அன்னையின் மறு உருவமாக சாவித்ரி நம் பெரும்பேர்கண்டியில் வந்து அமர்ந்ததினாலே, நமக்கும் அரவிந்தருக்கும் அன்னைக்கும் சாவித்திரிக்கும் ஆல்ரெடி ஆன்ம பிணைப்பு இருப்பதால் தான் இது சாத்தியமாயிற்று.
இந்த மரணமில்லாத பெருவாழ்க்கை நாங்க எல்லாருமே வாழணும்னா அதுக்கு நாங்க அடிப்படையா என்ன எங்க கிட்ட தேவை? பரிபூர்ணமான அந்த உடல் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு வைப்ரேஷன் நமக்குள்ளார இருக்கணும் அப்படின்னா நாம பகவான் சொல்ற அந்த வழிமுறை எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். சத்தியத்தையே உருவமா கொண்டு சத்திய தேவதையா வந்து நம்ம ச மண் தமிழ் மண்ணில நம்ம சாவித்திரி தேவியம்மா உருவமா வந்து எங்களுக்கு காட்சி தர்றது. கடைசியா நீங்க சொல்லும் போது எனக்கு அப்படி அந்த அளவுக்கு ஒரு மெய் சிலிர்ந்த ஒரு உண்மை புரிஞ்சுதுங்க சார் உங்களுடைய பேச்சுல. அதாவது நாங்கெல்லாம் எந்த அளவுக்கு பாக்கியம் செஞ்சிருப்போம், இந்த சத்திய கடவுளுக்கு நாங்க எல்லாருமே ஒரு பங்கு, சிறு பங்கா நாங்க இருக்கிறோம் அப்படின்னும் போது நாங்க பெருமை கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க சார். எதுல இருக்கிறோமோ இல்லையோ, ஆனா இறைவனுக்கு பிடிச்ச குழந்தைங்களா நாங்க எல்லாருமே இருக்கிறதுனால, இந்த அன்பர்கள் கூட்டம் இருக்கிறதுனால நாங்க மிகப்பெரிய பாக்கியசாலியா நாங்க அடையிறோம் சார். இதுக்கு இறைவன் உங்களுக்கு கொடுத்த பங்கு எங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து இது ஒரு சத்திய உருவத்தை உருவாக்கி அந்த பெரும்பேர் கண்டிகையில அமர வச்சிட்டீங்க சார். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கும் அன்னைக்கும் பகவானுக்கும் கோடான கோடி நன்றிங்க சார்.
நான் அமர வச்சேன்னு சொன்னீங்க, அவங்களா வந்து அமர்ந்துட்டாங்கன்றதான் உண்மை.
அது கரெக்டு தாங்க சார், நீங்க சொல்றது தான் உண்மை. நாங்க அதுவே அப்படியே எடுத்துக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா நீங்க ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க, அதாவது கடுகளவு மாற்றம் மலையளவு முன்னேற்றம் அப்படின்ற ஒரு மெசேஜ். அது கேட்கும் போதே எங்களுக்குள்ளார அந்த கடுகளவு மாற்றம் எங்களுக்கும் வந்துச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வாக்கில் நான் மேற்கு மாம்பலத்தில் குடியிருந்தப்போ, இப்போவும் மேற்கு மாம்பலம் தான் குடியிருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து எழுப்புவார். என்னுடைய வேலை வந்து செல்ஃபோன் மூலமாக மீடியா ஒர்க்கு. மீடியா லைன்லேயே நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறதுனால வேணுன்றப்ப எழுந்திருக்கலாம், எப்போனாலும் எழுந்திரிச்சு ஃபோன்லேயே முடிச்சிடலாம். பத்து பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் கூட தூங்கலாம், முழுசாக கூட பகலில் தூங்கிடலாம், ஒன்றும் கேட்பார் இல்லை. ஒரு நாள் காலையில் வந்து அஞ்சு மணிக்கு கதவு தட்டுறார். என்னங்க நடுராத்திரியில் வந்து கதவு தட்டுறீங்கன்னு கேட்டேன். இல்லை வாக்கிங் போகலாமே, உங்களை கூட துணை கூட்டம் போகலான்னு வந்தேன்னார். அதுக்கு என்ன சார் இவ்வளோ நடுராத்திரியில் வந்து கூப்பிடுவீங்கன்னு. இல்லை விடியறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குன்னார். உங்களுக்கு விடியறதுக்கு பத்து நிமிஷம், எனக்கு விடியறதுக்கு மணி பதினொரு மணி தான் விடியும். இல்லை இல்லை கொஞ்சம் வாங்க அப்படின்னார். அந்த நிமிடம் எனக்கு அவர் மிக கொடுங்கோலனாக தெரிஞ்சார், ஒரு மிகப்பெரிய ஒரு இம்சை கொடுக்குறாளாக தெரிஞ்சார். அவருடைய கட்டாயத்தின் பேரில் முகத்தில் தண்ணியை ஊற்றி கழுவிட்டு கூட போகிறேன். வாக்கிங் போகும்போது நான் தூங்கினே தான் போகிறேன். தூக்கத்துலேருந்து வெளியே வர முடியல. மறுநாள் என்ன தோணுச்சுன்னா, ஒன்று வீடை காலி பண்ணணும், இல்லைன்னா வெளிப்பக்கம் பூட்டை போட்டுட்டு தூங்கணும், வேறு வழியே தெரியல. ஆனால் மறுநாளும் வந்து எழுப்பும்போது எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருந்து தெரியுமா? என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. நண்பர் வேறு திரும்ப இழுத்துன்னு போனார். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வாழ்க்கையில் நான் கஷ்டப்பட்டதே அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு தான் நான் வந்து வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டது. ஆறாவது நாள் அஞ்சு மணிக்கு நான் போய் அவர் வீட்டில் கதவு தட்டுறேன். அதாவது இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அரை மணி நேரம் ஆறு மணிக்கு முன்பாக ஐந்தரை மணிக்கு எழுந்த என் வாழ்வு இன்றைக்கு ஐம்பத்தாறு வயதாகிறது. என் வாழ்வில் தொடர்ந்து முன்னேற்றத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். சாவித்திரி தேவி இந்த புவிக்கு வந்ததற்கு பிறகு சுமார் பத்து கோடி பேருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கிறது. ஏன்னா நம்ம மீடியாவில் வந்ததுனால எப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு ஐடியா அவள் ஆல்ரெடி ஃபோர்ஸ் ஆனவ வேற. பட் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது லட்சம் பேர் நமக்கு நேரடி தொடர்பு இருக்கு. ஒரு பத்து லட்சம் பேர் வந்து அறிமுகம் இல்லாத தொடர்பு இருக்கு. ஒரு அரை மணி நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்ததனுடைய விளைவு, அன்றைக்கு இருந்த சாதாரண இந்த மனிதன் இன்றைக்கு எங்கேயோ இருக்கிறான். அவன் இன்னும் வானத்தை தொடுவதற்கு இன்னும் குறுகிய காலத்தை Annai கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்ததனுடைய விளைவு என் கால்படாத ஒரு தேசம் இருக்க முடியாது என்று எனக்கு தோணுகிறது. ஒரு நாள் சாவித்திரி ஞானத்தை ஐக்கிய நாட்டு சபையிலே அமெரிக்காவிலே பேசுவேன் என்ற ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. இந்த சாவித்திரி ஞானத்தை உலகம் அறிய செய்ய வேண்டும் என்கிற உத்வேகம் பிறக்கிறது. ஒரு மனதிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை சாதிக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் எங்கிருந்து எழுகிறது என்றால், கடவுளர்கள் எழுந்திருப்பதற்கு முன்பு சுப்பிரபாதம் பாடுவது போல அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதற்காக நான் மாற்றம் ஏற்படுத்தி கொண்டேனே, அந்த கடுகளவு இன்றைக்கு மலையளவு முன்னேற்றத்தை நான் பார்க்கிறேனே. அதனால Annai சொல்வார், சிறு முன்னேற்றமும் பெரும் முன்னேற்றத்துக்கு அழைத்து செல்வான்னு சொல்வார். அதனால நம்ம வீட்டில் ஒரு பெரிய வால் கிளாக் இருக்கு, அதை கொண்டு போய் குப்பை தொட்டில் போட்டுனா போட்டுருவோமா? போட மாட்டோம். வால் கிளாக்கு போட மாட்டோம். ஆனால் நேரத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு நேரத்தை குப்பை தொட்டில் போடுறோம்னு கொஞ்சம் யோசிங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தியானம் பண்ண நேரம் இல்லை, சாப்பிடும்போது சாப்பிட்றத மட்டும் கவனம் இல்லை. டிவி ஆன்ல இருக்குது, செல்ஃபோன் ஆன்ல இருக்குது, வாய் ஆன்ல இருக்குது, மைண்ட் ஆன்ல இருக்குது, டைமும் ஆன்ல இருக்குது, லைஃபும் ஆன்ல இருக்குது, யமனும் ஆன்ல இருக்காரு. இப்போ இந்த சுச்சுவேஷன் நீங்க பாருங்க. முதல்ல செய்யறதே நேரத்தை விரயம் பண்றதை நிறுத்துவதற்கு நாம் இன்னும் விழிப்படையாமல் இருக்கிறோம். அப்புறம் எங்கேருந்து முன்னேற்றம் வரும்? அப்போ முன்னேற்றம் என்பது உழைப்பதில் மட்டும் இல்லை, மகிழ்ச்சி, ஒரு மன அமைதி, ஒரு சந்தோஷம், அடுத்தவரை பாராட்டுறது, இதெல்லாம் இருந்தாதான் முன்னேற்றம். சின்ன மாற்றம் சொல்றேன்ல, கடுகளவு மாற்றம் தானே மலையளவு முன்னேற்றம். இந்த கடுகளவு மாற்றம் என்ன? மாமியார் கொடுமை பண்ணியிருக்கலாம். அவங்க திருமண நாளைக்கு மருமகளான நீங்க ஒரு மெசேஜ் போடுங்க, அத்தை உங்களை நான் அம்மாவாக தான் நினைக்கிறேன். நீங்கள் ஆசையாக வளர்த்த இருபத்தேழு வயசு பிள்ளைய ஒரே நாளில் என்கிட்ட கொடுத்துட்டு நம்பிக்கையாக இருந்தீங்களே, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக நான் இன்னும் போராடுகிறேனே, உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறது. இப்படி ஒரு பிள்ளையை பெற்று கொடுத்ததற்கு நான் எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன். நீங்கள் கொடுமை பண்ணதான் நான் நினச்சிருக்கலாம், இல்லை இது கொடுமைன்னு நினச்சி நான் தவறாக புரிதலால் உங்களை வருத்தப்படுத்திருக்கலாம். ஆனால் இன்றைய நல்ல நாளில் நீங்கள் நல்லா இருக்கணும். நான் உங்களை அம்மாவாக தான் பார்க்குறேன். நீங்கள் ஒருவேளை என்னை மகளாக தான் நினைச்சிருப்பீங்களோ தெரியாது. ஆனாலும் இந்த நல்ல நாளில் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதோட உங்கள் வாழ்த்தும் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கணுமான்னு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. ரெண்டு செகண்ட் தானே, பாராட்டி பாருங்களேன். இந்த கடுகளவு மாற்றம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். முன்னேற்றம் என்பது பலருடைய பாராட்டுகளாலும் ஆசீர்வாதத்தினாலும் வாழ்த்துக்களாலும் கிடைக்கும். நீங்கள் எல்லார்ட்டையும் கெட்ட பேர் வாங்கிட்டு முன்னேற முடியலன்னு உட்காந்துட்டு கூடாது. மாற்றம் எங்கிருந்துன்னா நமக்குள்ளிருந்து சில உயர்ந்த மனப்பான்மையில மாறணும், பண்பாடுகளில் மாறணும், குணங்களில் மாறணும். இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய முன்னேற்றம் கொடுக்கும். பெரிய முன்னேற்றம் பெரிய முன்னேற்றம்னு யாரோ பெரிய ஆட்களை வச்சுக்கிட்டு அந்த முன்னேற்றத்தை அடைஞ்சிட முடியும்னு கற்பனை பண்ணக்கூடாது. அவர்கள் குணாதிசயங்களை பாருங்க. கோடி கோடியாக உழைச்சிட்டு அதையெல்லாம் கொண்டு போய் சொந்த ஊரில் பதுக்கிட்டு எங்கேயோ ஒரு குகையில போய் ஒரு மன அமைதி வேணும், என் குடும்பம் நாளாக கிடக்குன்னு வேண்டினா எப்படி கிடைக்கும்? கடவுள் குகையிலேயே இருக்காரு, அமைதி குகையிலேயே கிடைக்கும், மன சந்தோஷங்கிறது குகையிலேயே கிடைக்கும். குவிச்சு வச்ச பணத்தை குடிசையில் வாழ்ற மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா மன அமைதி தானா கிடைக்க போகுது. அந்த ஒரு கடுகளவு மாற்றம் வேணும். ஏன் பிள்ளை வாழவில்லை, ஏன் மனதில் நிம்மதி இல்லை, எதற்காக குகைக்கு ஓடுகிறாய்? மாற்றம், சின்ன மாற்றம். அதிகாலை எழு, நடைபயிற்சி மேற்கொள், யாரை கண்டாலும் பாராட்டு, உன் உடல்நலத்தில் அக்கறையாக இரு, செல்வ வளத்தை பெருக்குவதற்காக முயற்சி எல்லாவற்றையும் முழுசாக போடு, ஃபேமிலிக்காக பாடுபடு, குழந்தைக்கு கொஞ்சம் நேரம் செலவிடு, மனைவிக்கு கொஞ்சம் நேரம் செலவிடு, பெற்றோருக்கு கொஞ்சம் செலவிடு, பெற்றோரை பெற்ற அந்த பெற்றோருக்கும் செலவிடு. மையத்துக்கு வருகிற எல்லோரையும் நான் அம்மா என்று அழைப்பது உண்டு. உடனே அழுது விடுகிறார்கள். கடந்த பதினைந்து வருடமாக என் மகன் என்னை அம்மா என்று கூட்டதில்லை, நீங்கள் என் அம்மா என்று சொல்லும்போது அழுகை வருகிறது என்று அழுது விடுவார்கள். இன்றைக்கு பெற்ற பிள்ளைகள் எங்கோ இருந்தாலும் அம்மா என்ற ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசுவதற்கு நேரமில்லை என்று சொன்னால், இந்த ஒரு சின்ன மாற்றத்தை கூட நீங்கள் ஏற்படுத்திக்கொள்ள என்றால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை எதிர்பார்த்து விட முடியாது. சின்ன சின்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்து கொண்டிருக்கிறீர்கள், எதையெல்லாம் நீங்கள் தவறாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எங்கு எப்படியெல்லாம் தவறாக ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், வேண்டாம். நீங்கள் போகிற முன்னேற்றமும் நீங்கள் போகிற வேகமும் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற ஆட்டமும் நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற பயணமும் பாதையும் இந்த சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரலன்னா, அம்மானு நீங்கள் அழைக்காம போனால், அப்பா எப்படி இருக்கிறீர்கள் என்ற ஒரு வார்த்தை நீங்கள் கேட்காமல் போனால் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பிரயோஜனம் கிடையாது. எது நிரந்தரமான முன்னேற்றம்? சின்ன சின்ன மாற்றங்கள் நம்மை சுற்றி நாம் இதை அடிப்படையாக வைத்திருக்கோம். நம்முடைய பண்பாடு அது. தங்கையை ஒரு நாள் விசாரிச்சிருக்கீங்களா? கூட பிறந்த அக்காவை விசாரிச்சிருக்கீங்களா? தம்பி கிராமத்தில் இருக்கானே அந்த விவசாய நிலத்தை விட்டு கொடுத்துருக்கீங்களா? எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் எந்த தொடர்பும் இல்லாமல் ஒரு பத்து பேர் Aurovile போய் ஒரு வாரம் தங்கிட்டு வாங்களே. ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிற நம்முடைய குடும்பங்கள் எல்லாம் ஒரு ஒரு வாரம் ஒரு இடத்துல எந்த கம்யூனிகேஷனும் இல்லாமல் அமைதியாக சந்தோஷமா பழையபடி பாரம்பரியமா ஒரு ஒற்றுமையாக இருந்து பாருங்களேன். இந்த ஒற்றுமையும் இந்த மாற்றமும் இந்த பிரபஞ்சத்தில் பெரிய முன்னேற்றத்தில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். முன்னேற்றம் நிச்சயம் எல்லோருக்கும், யாராக இருந்தாலும் முன்னேற்றம் உறுதி. ஆனால் வாழ்வியல் முறையினுடைய அடிப்படையிலே சின்ன சின்ன விஷயங்களில் நாம் மாற்றங்களை கொண்டு வருவோம். ஆனால் வானமே இல்லை. ஓஎம்ஆர்ல மாடா உழைச்சிட்டு ஈசிஆர்ல போய் தண்ணியாக செலவு பண்ணிட்டு இஎம்ஐ மேலே இஎம்ஐ போட்டு மன நிம்மதியை கெடுத்து அது முன்னேற்றத்துக்கானதுன்னு நினச்சி தற்கொலை பண்ணிக்கிறோம் தான் அதிகம். பெரும் முன்னேற்றம் காத்திருக்கிறது. ஆனால் நாம் தேவையில்லாதது செய்து கொண்டிருக்கிறோம். கடுகளவு மாற்றம் கேட்கிறார் Annai, ஆனால் மாறத் தயாராக இல்லை. நாம் செய்வதெல்லாம் தேவையில்லாததாக இருக்கிறது. அதனால் தான் பெரும் முன்னேற்றம் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நீங்க சொல்ற மாதிரி இந்த கடுகளவு மாற்றத்தை எங்க வாழ்க்கையில கொண்டு வந்தா அந்த மலையளவு முன்னேற்றத்தை நாங்களும் பார்க்க முடியும். அதுக்கு நாங்க தான் கண்டிப்பா முயற்சி வைக்கணும். அதுக்கு நீங்க சொன்ன அறிவுரையை நாங்க ஃபாலோ பண்ணணும். அதனால இந்த மாதிரி ஒரு வழிகாட்டியை Annai எங்களுக்கு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் லாகிரி மகாசாயருக்கும் இமயமலை பாபாஜிக்கும் உள்ள பேராமூர். லாகிரிங்கிற ஷியாமா சரண்கிறவர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் காசியில் பிறந்தவர். அந்தணர் குடும்பம், ஒரு மிக்க அறிவாளி. அப்போ வந்து பிரிட்டிஷோடைய ராஜ்யத்தில் நம்ம நாடு இருந்தப்போ நல்ல ஒரு பக்திமானாகவும் இருந்தார், நல்ல கல்விமானாகவும் இருந்தார், நல்ல ஒழுக்கமாகவும் இருந்தார், படிப்புலையும் ரொம்ப தலை சிறந்தவராகவும் இருந்தார். பிரிட்டிஷோட ரயில்வே நிர்வாகத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார். ஒரு நல்ல மனிதர். ராமலிங்க சுவாமிகள் வாழ்ந்த காலம் அது. அதே டைமில் தான் வட இந்தியாவில் நம்ம லாகிரி அவர்கள் இருந்த காலம். காசியில் பிறந்தாலும் இமயமலைக்கு அருகாமையில் ராணிகேத் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷனுக்கு அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க காசியில். இந்த ஸ்டேஷனில் வேலை பார்த்தவர் திடீர்னு பக்கத்தில் தானே இமயமலை, அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் என்னன்னு சொல்லி உள்ளே போகிறார். அப்படி கால் போக்கில் போனதில் ரொம்ப தூரம் போய் வழி தெரியாமல் போயிட்டார். ஒரு கட்டத்தில் ஒரு குகை தெரிய வருது. அந்த குகைக்கு மேலே ஒரு நிறைய மரங்கள் வேற ஒரு அடர்ந்து படர்ந்து இருக்குது. திரும்பவும் அதை தாண்டி போகிறார். ஒரு பக்கம் பள்ளத்தாக்கா இருக்குது, ஒரு பக்கம் இருட்டாக இருக்குது, ஒரு பக்கம் பயங்கரமாக இருக்குது. உள்ளே வந்துட்டார். சரி என்ன பார்க்கலாம்னு போயிட்டே இருக்கார். அப்போது லாகிரி லாகிரின்னு ஒரு குரல். அண்ணாந்து பார்க்குறார். லாகிரி ஏன் தடுமாறுற அப்படின்னு கேட்குறார். போன ஜென்மத்தில் யோகியா இருந்த, இந்த ஜென்மத்தில் இல்லற யோகியா வாழ்ந்துட்டு இருக்க, என்னை பற்றி சொல்கிறேன் கேள் அப்படின்னு பாபாஜியோட குரல். பறந்து இருநூறு வருடங்கள் ஆகிறது, இமயமலைக்கு வந்து நூறு வருஷம் ஆயிடுச்சு, உனக்காக தான் நான் காத்திருந்தேன் லாகிரிங்கிற. அதுக்காகவே நான் உன்னை காசிலேருந்து ராணிகேத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணேன், வந்துட்டேன் நல்லபடியாக. கடலூருக்கு பக்கத்தில் பரங்கிப்பேட்டை இருக்குல்ல, அங்கே தான் பிறந்தேன். வட இந்தியாவில் வந்து ஒரு முஸ்லீம் வந்தார். நான் அந்த சிவன் கோயிலில் விளையாடிட்டு இருப்பேன். என்னை அப்படியே கொஞ்சம் பேச்சு வாக்கில் கூட்டினே போய் கல்கத்தாவில் ஒரு வீட்டில் விட்டுட்டாரு. நானும் அந்த கல்கத்தாவில் அந்த வீட்டில் ஒரு பத்து வருஷமாக இருந்தேன். கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு சொன்ன ஒரு உயர்ந்த யோகமாகிய அந்த கிரியா யோகம் இருக்குல்ல, அது நடைமுறையில் மறைஞ்சு போயிடுச்சு. அதை உலகுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதுக்கு தான் நான் உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இதை நான் உனக்கு கற்றுத்தரேன். நல்லவர்களுக்கும் கற்றுக் கொடு, தீயவர்களுக்கும் கற்றுக் கொடு. இந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்கும்போது ஒரு உத்தமனாகவும் ஒரு உயர்ந்தவனாகவும் இருக்க வேண்டியதுனால நீ தான் பொருத்தமான ஆள்னு சொல்லிக் கொடுக்குறார். மூணு நாள் இந்த கிரியா யோகத்தை கற்றுக்கிறார், தீட்சையும் கொடுக்கிறார். இதை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுன்னு சொல்லிட்டு பாபாஜி சொல்கிறார், நான் அழைக்கும் பொழுது நான் உனக்கு தரிசனம் கொடுப்பேன். பெருமைக்காக என்னை கூப்பிட்டால் நான் வரமாட்டேன். என்னை கூப்பிட வேண்டிய நேரம் வருகிற பொழுது நான் உனக்காக வருவேன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மாயமாயிடுறார். இப்போது லாகிரி மலையிலேருந்து திரும்ப வருகிறார். அப்போது அவர் ரயில்வேல வேலை பார்க்குறார் இல்லையா, அது பிரிட்டிஷ்காரன் என்ன கேட்பான், நாலு கணக்கில் மலைக்கு போயிட்டு வந்தால் என்ன கேட்பான், கண்ணா அப்படின்னா திட்டுறான். நீ உன் இஷ்டத்துக்கு பொறுப்பு இல்லாமல் எங்கேயோ மலையில் சுற்றி வர்ற, எங்கே போயிட்டு வர? மேலே போனேன், பாபாஜி சுவாமியில் தரிசனம் பண்ணேன், அவர் எனக்கு சில கிரியா யோகத்தை கற்றுக் கொடுத்தார், உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க சொன்னார் அப்படின்னு சொன்னார்னு சொல்கிறார். இப்போ பிரிட்டிஷ்காரன் சொல்கிறான், ஏன்னா நானே லூசானாங்க, என்னத்தையோ பார்த்துட்டு என்னத்தையோ உளற, யார் இந்த பாபாஜி, வர சொல்லு அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. இந்த நேரம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமை. எல்லா பிரிட்டிஷ்காரனும் அவங்க ஆஃபீஸில் கூடியிருக்காங்க. லாகிரி உட்காந்துருக்கார். இவர் சொன்னதை நிரூபிக்கணும், இவங்கெல்லாம் நம்பாத ஆளுங்க ஆன்மீகத்தை. லாகிரிக்கும் பாபாஜிக்குமான ஒரு உறவு பூர்வ ஜென்ம பந்தம். தன்னுடைய கிரியா யோகத்தை சொல்வதற்கு தகுதியான ஆளாக தேர்ந்தெடுத்து அனுப்பி வச்சிருக்கார். முதல் நாளே சோதனை. அப்போ லாகிரி கேட்குறார், என்னை நம்ப மறுக்கிறாங்க, உங்களுடைய தரிசனம் தான் என்னை காப்பாற்றணும்னு கேட்குறார். இமீடியட்டாக இமயமலை பாபாஜி வந்து ஒரு மூலையில் நின்று ஒளியாக நிற்கிறார். அத்தனை பிரிட்டிஷ்காரனும் அப்படின்னு நடுங்கி கையெடுத்து கும்பிட்டு அவங்களுக்கு அதிசயம், ஒளிமயமாக வந்து நிற்கிறார். அப்போ தான் லாகிரி அவர்கள் மேலே இருக்கிற ஒரு மரியாதை கூடுது. லாகிரிக்கு என்னென்னா, தற்பெருமைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொன்னவர் இந்த இக்கட்டான நிலைமையில என்னை வந்து காப்பாற்றினாரேன்னு அவரும் மெய்யுருகி போயிட்டார். அதற்கு பிறகு காசிக்கே மாறி வர்றார். அங்கே பாபாஜியை நேரில் பார்த்ததா அந்த மாநகரம் பூரா பரவிடுச்சு. அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பாபாஜியை பார்த்தது உண்மைன்னா எங்களுக்கும் கொஞ்சம் தரிசனம் காட்டுங்கன்னு வற்புறுத்த, இது என்னடா இது, எதுக்கெடுத்தாலும் நினச்சதுக்கெல்லாம் நான் வந்து பெருமைக்கு கூப்பிட்டாருன்னு சொல்லியிருக்காரு, எப்படி கூப்பிட்றதுன்னு தெரியாமல் தவிக்கிறார். பட் இருந்தாலும் பாபாஜி, ஏன்னா ஏழை மக்கள் தானே, அந்த காசி இருக்கிற மக்களுக்காக வேண்டார். சுவாமி, நீங்கள் எனக்கு கொடுத்த தரிசனம் எங்களுக்கு கொடுக்கணும், அவங்க ஆசைப்படுறாங்கன்னு கேட்குறார். பாபாஜி இறங்கி வந்து அந்த ஒளிப்பிழம்பாக நிற்கிறார். அந்த தரிசனம் பார்த்த மக்களெல்லாம் நம்ம லாகிரி சுவாமினால் நமக்கு கிடைச்ச இந்த பாக்கியத்தை நினச்சி புலகாங்கிதம் அடைகிறாங்க. அந்த காசியில் நிறைய நோய்வாய்ப்பட்டு மக்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் இந்த கிரியா யோகத்தினுடைய அந்த ஆளுமையும் பவரும் சக்தியும் பயன்படுத்தி நிறைய மூலிகைகளை தயார் பண்ணி அந்த காய்ச்சலெல்லாம் குணப்படுத்தி பல உயிர்களை காப்பாற்றுறார் லாகிரி. ஆன்ம விழிப்பையும் பெற்றதனால, இறைவனோட கலக்கும் தகுதியையும் அடைந்ததனால எல்லோருக்கும் கிரியா யோகத்தை உபதேசித்து லாகிரி மகாசாயர் இல்லற யோகியாக வாழ்ந்தாலும் பாபாஜியினுடைய சிறந்த ஒரு சீடராக ஆனார். கிரியா யோகத்தை பாரத தேசம் முழுக்க பரப்பினார். இறுதியிலே எந்த பாபாஜியால் அழைக்கப்பட்டு கிரியா யோகத்தை பாரதம் முழுவதும் பரப்புவதற்கு தன்னை தேர்ந்தெடுத்த குருவிடத்திலே சேர்ந்து விட வேண்டும் என்கிற ஒரு பேராமூர் அன்பு அவரோடு ஒன்று சேர்ந்து பாபாஜியின் திருவடியிலேயே கலைந்து போனார். அந்த இமயமலை பாபாஜியினுடைய கிரியா யோகம் லாகிரி மகாசாயர் உலகத்துக்கு கொண்டு போன அந்த கிரியா யோகம் நாமும் பெற வேண்டுமானால் நம் சாவித்ரி தேவி சன்னிதானத்திலே அந்த கிரியா யோகத்தை அடியேன் கற்றுத்தர நானும் தயாராக இருக்கிறேன். இந்த உலகத்தின் யோகம் எல்லாம் சாவித்திரிக்குள் அடக்கமாக இருந்தாலும் அதனுடைய பல்வேறு கிளைகளாக எந்த யோகம் கற்றுக்கொள்ள வேண்டுமானாலும் அது சாவித்ரி தேவி சன்னிதானத்திலே நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கற்பக விருட்சமாக அந்த சன்னிதானம் இருக்கிறது என்பதை இந்த பேராமூர் பேரன்பு மூலம் புரிந்து கொள்ளலாம்.
எங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கும் சாவித்திரி அம்மாக்கும் உள்ள பேராமூர் இன்னைக்கு சாவித்திரியை நாங்க கண்ணால காண்பதற்கும் மனதால நினைப்பதற்கும் எங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தடையின்றி எல்லாமே நடைபெறதுக்கும் உதாரணமா காரணமா நீங்க இருக்கிறீங்க சார். நீங்க இந்த கிரியா யோகத்தை கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டுன்னு சொன்னது அது உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு சாவித்திரி அம்மாக்கும் உங்களுக்கும் கிடைச்ச இந்த பேராமூர் எங்களுக்கும் இந்த ஏழை மக்களுக்கும் எங்களுக்கு அந்த அருள் கடாட்சம் எங்களுக்கும் கிடைக்கும் சார். அதனால இந்த பேராமூர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான பேராமூரா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
இதுவரை நிறைய பேராமுறை சொல்லிட்டு வர்றோம். இன்னும் அநேகமாக ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட பேராமூர் பேரன்பு இறைநிறை காதல்கள் சொல்லப்பட வேண்டியிருக்கிறது. அதில் அரவிந்தருக்கும் அன்னைக்கும் உள்ள பேராமூர், கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் அரவிந்தருக்கும் உள்ள பேராமூர், அன்னைக்கும் சாவித்திரி தேவிக்கும் உள்ள பேராமூர், சாவித்திரி தேவிக்கும் அரவிந்தருக்கும் உள்ள பேராமூர், கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ராதேவுக்கும் உள்ள பேராமூர்னு ஏராளம் இருக்கிறது. ஆனால் Annai அடிகளாகிய உங்களுக்கும் சாவித்திரிக்கும் உள்ள பேராமூர்னு இன்னைக்கு நீங்கள் புதுசாக சொல்லியிருக்கீங்க. உண்மைதான். எனக்கும் சாவித்திரிக்கும் உள்ள ஒரு பேராமுறை ஒரு வீடியோவை நான் பகிர்கிறேன்.
நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம் சாவித்திரி அம்மாவுக்கும் உங்களுக்கும் உள்ள பேராமுறை தெரிஞ்சுக்கணும், உங்க மூலியமா நாங்களும் எல்லா பயனும் அடையணும்னு சொல்லிட்டுன்னு ஆவலா இருக்கிறோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த திருமணம் வந்து கோவில்ல நடைபெறதுதான் சிறப்புன்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க சார்.
கோயில்களில் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை நல்ல விஷயம். குறிப்பாக நம்ம சாவித்திரி தேவி கோயிலில் வந்து திருமணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா திருமணங்கிறது சந்தோஷமாக அன்பாக குழந்தை பேரோட நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாக சுமூகமாக வாழ்வாங்க வாழ்க அப்படிங்கிற ஆயிரங்காலத்து பயிராக இருக்கணும்ல. அதுதான் இப்போ சமீபமாக ஒரு நாற்பது ஆண்டுகளாக அது ரொம்ப குறைஞ்சிப்போ சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதனால் கோயிலில் பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயத்தை தாண்டி சாவித்திரி கோயிலில் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்கிறதுக்கு நான் என்ன விளக்கம் தரேன்னா, சத்தியவான் மீதான உண்மையான அன்பு, மரணம் அழைத்து சென்றாலும் நான் மீட்டு வருவேன்கிற ஒரு துணிச்சலான பெண்மணி, சத்தியவான் இல்லையே நான் இல்லை என்கிற ஒரு தீர்மானமான ஒரு பெண், வாழ்ந்தால் அவனோடு தான் வாழ்வேன் என்று உயிரை மீட்டு வந்து அந்த பெண்மணி மாமனார் மாமியாரோடு பெற்ற வீட்டுக்கும் பெருமை சேர்த்து, புகுந்த வீட்டுக்கும் பெருமை சேர்த்து, பிறந்த நாட்டுக்கும் பெருமை சேர்த்த அந்த அழகான பண்புள்ள ராஜகுமாரியுடைய இல்லத்திலே நாம் திருமணம் செய்தால், அவளுடைய ஆசையும் நமக்கு பெற்றால், அவர்கள் இணை பிரியாமல் பல குழந்தைகளை பெற்று சகல ஐஸ்வர்யங்களோடு ஆண்டாண்டு காலமாக இல்லை, ஆயிரங்காலத்து பயிரல்ல, உலகம் இருக்கிற வரை இவர்கள் எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த ஆத்மாக்களை அவள் ஆசையோடு வாழ்வாங்க வாழ வைப்பாள். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க கோயிலில் கல்யாணம் பண்ணுறது குறைவாக நினைக்காம, கோயிலில் தாலி கட்டுறது பெருமையாக நினைக்கிறவங்க, மதிப்பாக நினைக்கிறவங்க சாவித்திரி கோயிலில் பண்ணுங்க. இதில் என்ன விசேஷம்னா, இங்கே ஒரு ரூபாய் செலவில்லை, எந்த கட்டணமும் இல்லை. அவள் முன்னால் திருமணம் செய்து கொள்ளுங்கள். வரவேற்பு நிகழ்ச்சியை நீங்கள் விரும்புகிற ஏரியாவில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் வாங்கி செய்யாதீர்கள், ஆடம்பரத்துக்காக செய்யாதீர்கள். உறவுகளை கூட்டி அவர்களுக்கு நீங்களே அன்னமிடுங்கள், நீங்களே பரிமாறுங்கள். அந்த உறவுகளோடு உறவை நெருக்குவதற்கான இந்த ரிசப்ஷன் என்கிற முறையை நாம் மாற்றி நம்முடைய பண்பாட்டின் பிரகாரம் அவர்களை உபசரித்து தேவியோடு ஆசையோடு நம் பிள்ளைகளை வாழ்வாங்க வாழ வைப்போம். வாருங்கள் கண்டிகைக்கு, கல்யாணம் சுபமங்கலமாக அமையட்டும்.
மாமியார் மாமனார் பிரச்சனை வரக்கூடாது, கணவன்மாரோட மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு சாவித்திரி கோவில் தான் சார் பெஸ்ட்டு. அதனால இதை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். பார்க்குற அனைவரும் மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்கில் நம்ம பாண்டிச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தில் ரொம்ப நேரம் ஒருத்தர் தியானம் பண்ணிகிட்ருக்கார். வழக்கமாக தியானம் பண்ணால் ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடுவோம், அதுவும் ஏதோ தாட்டு வரும், எழுந்து ஓடிடுவோம். ரொம்ப நேரம் தியானம் பண்ணுறது கொஞ்சம் அபூர்வம் தான். மணிக்கணக்கில் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்கார். ரொம்ப நேரம் பண்ணுறாரு, ஆச்சரியமாக இருக்குது. ஆசிரமே ஒரே அல்லோலப்படுது. இவர் என்ன மணிக்கணக்கில் பண்ணுறாரு, பகவானே மிஞ்சுறார் போல இருக்கே, இப்படி தன்னை மறந்து இவ்வளோ நேரம் பண்ணுறதை பார்த்து நமக்கெல்லாம் இப்படி வரலையேங்கிற அளவுக்கு ரொம்ப பொறாமை ஒரு பக்கம், ஆச்சரியம் ஒரு பக்கம். இதை ஓடி போய் எல்லாரும் பகவான் இறந்துட்டு சொல்கிறாங்க, நம்ம ஆசிரமத்துக்கே பெருமை பிரபு, ஒருத்தர் மணிக்கணக்காக என்ன நடக்குதுன்னு தெரியாமலே அவர் மாதிரி உட்காந்து தியானம் பண்ணுறார். ஆமாம், மணிக்கணக்கில் பண்ணுறார் அவங்க மனைவி நினச்சி அப்படின்னு சிரிக்காமல் கேஷாக சொல்லிட்டு அவர் பாட்டு போயின்னு இருக்கார். இவங்கெல்லாம் என்ன நினச்சாங்க, எதை சொல்ல போகிறான்னு நினச்சாங்க. ஒரே வார்த்தை, சிரிப்பு இல்லாமல், நகைச்சுவை ஹியூமர் எதுவும் இல்லாமல் கேஷுவலாக, ஆமாம் அவங்க மனைவி நினச்சி மணிக்கணக்கில் பண்ணிகிட்ருக்காருப்பா. இதுதான் அரவிந்தருடைய ஹியூமர். மணிக்கணக்கில் பண்ணுறது பெருமை இல்லை, அவர் எதை நினச்சி பண்ணுறாங்கிறது தான் முக்கியம்.
ஆனா பகவானுக்கு தான் தெரியும் அவர் எதை நினைச்சு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதுதான் ஞானம். ரொம்ப அற்புதமான ஒரு தகவலா இருந்தது ஆசிரம நிகழ்வும் எங்களுக்கு. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான். தாயான தேசத்தின் தருமமே ராமன், தேயாத தர்மத்தின் உருவமே ராமன். சாயாத உறுதியின் ஊற்றாக வந்தான், ஓயாத பக்தியின் பலனின்று தந்தான். சேவகர் செய்த செயலை இன்று தேவரும் வாழ்த்துகின்றார். பாவங்கள் போக்கும் ராமனின் நாமம் பாரெல்லாம் கேட்குதம்மா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.